அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஹாப்பி அண்ட் ஜாய்ஃபுல்லாக இருக்கேன். இன்றைக்கான லாங் வீடியோவில் the most requested and most wanted Pooja room tour தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு Pooja ரூமில் நாங்கள் என்னென்னலாம் வச்சுருக்கோம், எப்படிலாம் பூஜை பண்ணுவோம் தான் இந்த vlogல நான் காட்டியிருக்கேன். அண்ட் நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட சஜஷன் ஏதாவது இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாமி ரூமோட என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து ரெண்டு லேயராக இருக்கும். மேலே ஒரு லேயர், கீழே ஒரு லேயர்னு ரெண்டு ஸ்டாண்டில் நிறைய சாமி ஃபோட்டோஸ் அண்ட் ஸ்டாச்சூஸ் வச்சுருப்போம். இதில் வந்து நான் ஃபஸ்ட் ரைட் சைட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ரைட் சைட் கார்னரில் வந்து நிறைய மயில் தோகை வச்சுருப்போம் ரெண்டு சைடுமே. அண்ட் முருகரோட ஃபோட்டோ ஈஸ்ட் சைட் ஃபேஸ் பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் அது கூட வந்து அது பக்கத்தில் வந்து ஒரு விநாயகர் சிலை, அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சரஸ்வதியோட சிலை, அண்ட் பின்னாடி வந்து லக்ஷ்மி தேவி சிலை, அண்ட் அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு மனையில் வந்து நிறைய விநாயகர் சிலை, எங்கள் வீட்டில் இருக்க பாதி விநாயகர் சிலை அதில் வச்சுருக்கோம். அண்ட் அதுக்கு பக்கத்துலேயும் வந்து ஒரு லக்ஷ்மி சிலை வச்சுருக்கோம், வுட்டில் இருக்குது அது ரெண்டுமே. அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து குபேரரோட சிலை வச்சுருக்கோம். அந்த பச்சை கலர் குபேரர் வந்து மரகத குபேரர்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் வந்து திருவண்ணாமலை போயிருந்தப்போ வாங்கியிருந்தோம். அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு குபேர விளக்கு வந்து நான் எப்பயுமே ஏற்றி வைப்பேன். இதுதான் வந்து இந்த சைடு இருக்குது. ரைட் சைடு வந்து இதெல்லாம் தான் நான் வச்சுருக்கேன். And centre part of the Pooja ரூமில் வந்து என்ன வச்சுருக்கேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த சிவனோட ஃபேமிலி ஃபோட்டோ, சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் அண்ட் அசோக சுந்தரி, இது எல்லாமே சேர்த்து இருக்க ஃபோட்டோ ரொம்ப ரேர், எங்கேயுமே அவ்வளோவா பார்க்க முடியாது. அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய மணப்பலகையில் வந்து சிவனோட ஸ்டாச்சு, அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு குட்டி வெள்ளி முருகரோட ஸ்டாச்சு, அண்ட் அது பக்கத்தில் குட்டி கிருஷ்ணர் அண்ட் காமதேனு வச்சுருக்கேன். அதுக்கு ரெண்டு சைட்லேயும் வந்து ஒரு சைடு வந்து அஷ்டலக்ஷ்மி விளக்கு அண்ட் இன்னொரு சைடு வந்து கஜலக்ஷ்மி விளக்கு நான் எப்பயுமே ஏற்றி வைப்பேன். அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கு இல்லையா, அது வந்து பித்தளையில் நான் எப்பயும் ஏற்றி வைப்பேன். அதுக்கு ரெண்டு சைட்லேயும் வந்து கிளி, காமாட்சி அம்மன்னா கிளி தானே ரொம்ப பிடிக்கும். அது எங்கள் வீட்டில் வந்து இருந்துச்சு. அதனால் அது ரெண்டும் எடுத்து சாமி ரூமில் வச்சுட்டேன், அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் centre part of the Pooja ரூமில் இருக்கும். அண்ட் இந்த சைடு வந்து என்ன நல்லா இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த சைட் கார்னரில் வந்து மயில் ரெக்கை இருக்கும், நிறைய மயில் தொகை வச்சுருப்போம் ரெண்டு சைட் கார்னர்லேயும். அண்ட் அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து எங்கள் குலதெய்வ ஃபோட்டோ. அண்ட் அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு இலையில, அரச இலையில விநாயகர், ரெண்டு துளசி மாடம் வச்சுருக்கோம். அது அப்படியே செட்டாக வாங்கினது. அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து இப்போ புதுசாக எங்கள் வீட்டில் வாங்கியிருக்க புது வெள்ளி துளசி மாடம் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து எப்பயுமே வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டம் வரக்கூடாது அப்படி சொல்லிட்டு பச்சரிசி, துவரம்பருப்பு, கல்லுப்பு இது மூணு வந்து 3 பவுலில் போட்டு வச்சுருக்கேன் விநாயகருக்கு முன்னாடி. அண்ட் அதுக்கு பின்னாடி என்ன வச்சுருக்கேன்னா, இது வந்து குபேரர் பானை இல்லைன்னா கிருஷ்ணர் பானைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 3 பானையிலையும் ஒவ்வொன்று இருக்கும். கடைசி பானையில் வந்து அரிசி போட்டு வைக்கணும். அதுக்கு மேலே இருக்க பானையில் வந்து கோல்டு, சில்வர் எது வேணால் போட்டு வச்சுக்கலாம். அண்ட் அதுக்கு மேலே இருக்க பானையில் வந்து ஏதாவது வாசனை பொருட்கள் போட்டு வைக்கணும். அண்ட் ஒரு கிருஷ்ணர் ராதா ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி காட்டியிருந்தேன் இல்லையா, அதில் போட்டிருக்க மாலை வந்து எங்களோட மேரேஜ் அப்போது அந்த மாலையில் கீழே தொங்க விடுவாங்க இல்லையா, அந்த ஆர்டிஃபிஷியல் பீட்ஸ், அதில் கோத்து போட்டது. அதனால் அதுக்கும் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். அண்ட் அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு வெள்ளியில் ஒரு விநாயகர், ஒரு லக்ஷ்மி அண்ட் ஒரு காமதேனு சிலை இருக்குது. அந்த காமதேனு வந்து எங்களோட ஃபஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு என்னோடய அத்தை வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் தான் மேல் லேயரில் நான் வச்சுருக்கேன். And second layer of the Pooja ரூமில் என்ன இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் இந்த சைட் கார்னரில் வந்து தேர், பெருமாளோட தேருன்னு சொல்லுவாங்க. அது வந்து ரெண்டு சைடு, இந்த சைடு ஒன்று இருக்கும், அந்த சைடு ஒன்று இருக்கும். அண்ட் அது பக்கத்தில் வந்து குபேரரோட ஃபோட்டோ, அப்புறம் திருப்பதி அந்த கோபுரத்தோட இது சிலை அதெல்லாம் வச்சுருக்கோம். அண்டு நடுவில் வந்து ஒரு பெரிய பிளேட்டில் வந்து பச்சரிசி போட்டு அதில் வந்து அன்னபூரணி சிலை, அப்புறம் சக்தி பீடம்னு சொல்லுவாங்க இல்லையா, குங்கும அர்ச்சனை பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த அரிசி மேலே போட்டு வச்சுருக்கோம். அதுக்கு பின்னாடி வந்து ஒரு கிருஷ்ணரோட ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ ரொம்ப ரேர், எங்கேயுமே அவ்வளோவா நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அது ரொம்ப பிடிச்சி போய் நாங்கள் வாங்கினோம். அண்ட் அதுக்கு பக்கத்தில் வந்து காமாட்சி அம்மன். அண்ட் காமாட்சி அம்மனுக்கு முன்னாடி ஏற்றிருக்க விளக்குல வந்து காமாட்சி அம்மனோட ஃபோட்டோ போட்டு ஒரு குட்டி விளக்கு, அது காஞ்சிபுரமில் நான் வாங்கியிருந்தேன். ஸோ சென்டிமெண்ட்டாக நான் ஏற்றி வச்சிட்ருக்கேன். அண்ட் இந்த சைடு வந்து அந்த இன்னொரு தேர் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது. அண்ட் அது இல்லாமல் நிறையா சாமி ஃபோட்டோஸ் எங்கள் வீட்டில் இருக்கும். அண்ட் இது வந்து என்னென்னா, இந்த பவுல் ஃபுல்லாக வந்து நிறைய காயின்ஸ் அண்ட் அது கூட வந்து அந்த ஜாதிக்காய், கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி வாசனை பொருட்கள்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் சாமி ரூமில் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் இதெல்லாம் தான் என்னோடய சாமி ரூமில் நான் வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து நான் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி எடுத்த விலாகுன்றதுனால கீழே வந்து விநாயகர் வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்காக கீழே ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
அங்கே வந்து பின்னாடி வந்து ஒரு பெருமாள் ஃபோட்டோ வச்சுருப்பேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மணப்பலகை இருக்கும். கிருஷ்ண ஜெயந்தினாலும் விநாயகர் சதுர்த்தினாலும் அந்த மனை மேலே தான் நாங்கள் எந்த சாமினாலும் உட்கார வச்சு பூஜை பண்ணுவோம். அதுக்கு ரெண்டு சைட்லேயும் குத்து விளக்கு அண்ட் அதுக்கு முன்னாடி ரெண்டு குட்டி விளக்கு வச்சுருப்பேன். அண்ட் இதெல்லாம் தான் எங்களோட சாமி ரூமில் இருக்குது. ஃபைனலி இந்த Pooja room tour உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். And see you in the next vlog. Bye.